வணக்கம். இந்த சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
பார்க்கவிருக்கின்ற ராசி மேச ராசி. மார்ச் மாதம் என்பது வசந்த காலத்தின் துவக்கம். இந்த மாதத்தில் பங்குனி உத்தரம் கிறிஸ்தவர்களுக்கு புனித வெள்ளி, ஈஸ்டர் பண்டிகை, இஸ்லாமியர்களுக்கு ரம்ஜான் மாதமும் இப்படி எல்லா மதத்தினரும் கொண்டாடும் ஆன்மீக மாதமாக அமைகிறது. இந்த மாதத்தில் கோள்களின் நிலை: மார்ச் 1 அன்று ரிஷபத்தில் குரு, மீனத்தில் செவ்வாய், வக்ரகதியில் கன்னியில் கேது, கும்பத்தில் சனி சூரியன், மீனத்தில் ராகு சந்திரன் புதன் சுக்கிரன். பின்பு மார்ச் 18 புதன் வக்ரகதியாகி கும்பத்திற்கு வருகிறார். மார்ச் 29 சனி இடப்பெயர்ச்சியாகி மீன ராசிக்கு செல்லவிருக்கிறார். மார்ச் 15 அன்று சூரியன் மீனத்திற்கும் இடப்பெயர்ச்சியாக இருக்கிறார்கள். மேசராசி அன்பர்களே, இந்த மாதத்தில் உங்கள் ராசிக்கு குடும்ப வாக்குஸ்தானத்தில் குருவும், உபஜயஸ்தானத்தில் உங்கள் ராசிநாதன் செவ்வாயும், ருணரோக சத்துருஸ்தானத்தில் கேதுவும், லாபஸ்தானத்தில் சனி சூரியனும், விரயஸ்தானத்தில் ராகு சந்திரன் புதன் சுக்கிரன் ஆகியோர்கள் அமர்ந்திருக்கிறார்கள். மார்ச் 18 புதன் வக்ரகதியாகி லாபஸ்தானத்திற்கும், மார்ச் 15 அன்று சூரியன் விரயஸ்தானத்திற்கும், மார்ச் 29 சனி உங்கள் ராசிக்கும் விரய சனியாக ஏழரை சனியாகவும் வரவிருக்கிறார்கள். சுக்கிரன் மார்ச் 2 மீன ராசியில் வக்ரகதியாகிறார். இதனால் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் என்பதை பார்க்கலாம். பொதுவான பலன்களை பார்க்கலாம். இந்த மாதம் லாபஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் சூரியன் மற்றும் சனியால் உங்கள் பொருளாதாரம் வலுவானதாக இருக்கும். குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கும் குருவும் உதவுவார். உங்கள் வேலை, தொழில், வியாபாரம் லாபகரமான முன்னேற்றமான நிலையில் அமையும். ஆரோக்கியம் சீராக இருக்கும். விரயஸ்தானத்தில் குவியும் ராகு சூரியன் புதன் சந்திரன் போன்றவர்களால் உங்களுக்கு கட்டுக்கடங்காத செலவுகளையும் பற்றாக்குறையையும் தருவார்கள். வெளிநாட்டுக்கு செல்லும் வாய்ப்புகள் உருவாகும். மாத இறுதியில் உங்களுக்கு சனி ஏழரை சனியாக விரய சனியாக அமரவிருப்பதால் இந்த மார்ச் மாத பலன்கள் நன்றாக இருக்கும் என்பதால் இந்த மாதத்தை பயன்படுத்தி கொள்ளுங்கள். புதன் சூரியன் இடப்பெயர்ச்சியும் ஓரளவு பலன்களை மாற்றக்கூடியவே. இந்த மாதத்தில் உங்கள் வருவாய் வலுவானதாகவே இருக்கும். பல வழிகளிலும் பணம் வந்து சேரும். உங்கள் ராசிநாதன் செவ்வாய் 3இல் சஞ்சரிப்பதால் உங்கள் தைரியம் மனோதிடம் அதிகரிக்கும். தைரியமாக எடுக்கும் முடிவுகளால் லாபமடைவீர்கள். அதே நேரத்தில் விரயஸ்தானத்தில் அமரும் கிரகங்களால் பணம் பல வழிகளிலும் விரயமாகும். அவற்றில் சுப செலவுகளும் உண்டாகும். 12ஆம் அதிபதியான குரு 2ஆம் இடத்தில் அமர்ந்திருப்பதால் உங்கள் செலவுகள் ஆன்மீக செலவுகளாகவும் குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்கும் செலவுகளாகவும் அமைய வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனாலும் வரவுகளை விட செலவுகள் அதிகமாக இருக்கும் வாய்ப்பு உள்ளதால் செலவுகளை திட்டமிடுதல் அவசியம். அவை வீண் விரயங்களாக மாறிவிடாமல் தடுப்பது நல்லது. அடுத்து விரய சனியும் வரவிருப்பதால் கவனம் அதிகம் வேண்டும். உங்கள் ஆரோக்கியத்தை பொறுத்த மட்டில் 6ஆம் வீட்டின் அதிபதி புதன் 12ஆம் வீட்டில் அமர்ந்திருப்பதால் சிறு சிறு நோய்கள் வந்து விலகும். பிறகு அவர் வக்ரகதியாகி பின்னோக்கி நகர்வதும் 6ஆம் இடத்தில் கேது பகவான் சாதகமான நிலையில் அமர்ந்திருப்பதாலும் உங்கள் தேக ஆரோக்கியம் தேக திடம் திருப்தி தரும் விதத்தில் அமையும். ஆனாலும் அஜீரண கோளாறு, தலைவலி போன்ற சிறு உபாதைகளை சந்திக்க நேரிடும். உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஆரோக்கியம் சீராகவே இருக்கும். உங்கள் தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை உங்கள் ஜீவனாதிபதி 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதாலும் சூரியன் மாதத்தின் முற்பகுதி வரை லாபஸ்தானத்தில் தொடர்வதாலும் உங்கள் தொழில்கள் வளர்ச்சியடையும். புதிய வாடிக்கையாளர்களையும் ஒப்பந்தங்களையும் பெறுவீர்கள். அரசு ஒப்பந்ததாரர்கள் அரசு ஒப்பந்தத்தை பெறும் வாய்ப்புகள் உருவாகும். வருவாய் சிறப்பாக இருக்கும். ஆனால் மாதத்தின் பிற்பகுதியில் அரசு துறையின் மூலமாக அச்சுறுத்தல்கள் ஏற்படக்கூடும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு உண்டாகும். வெளிநாடுகளில் வேலை தேடுபவர்களின் முயற்சி வெற்றி பெறும். வேலை செய்பவர்களுக்கு இந்த மாதம் உகந்த நல்ல மாதமாக அமையும். என்றாலும் உங்கள் கடின உழைப்பை கொடுக்க வேண்டியிருக்கும். உங்களுடைய முழுமையான அர்ப்பணிப்பு உழைப்பால் உங்கள் பணியிடத்தில் உங்கள் நிலை மேம்படும். உங்கள் துணையுடனான உறவு மகிழ்ச்சிகரமானதாகவும் உபயோகரமானதாகவும் அமையும். துணை உங்களுக்கு பொருளாதார ரீதியாக நல்ல ஒத்துழைப்பு கொடுப்பார். குடும்பத்தில் அமைதியும் நிம்மதியும் நிலைத்திருக்கும். சகோதர நன்மைகள் உண்டாகும். குழந்தைகளின் செயல்கள் உங்களை மகிழ்ச்சிப்பதாகவும் கௌரவிப்பதாகவும் அமையும். உறவினர்களும் உங்களுக்கு நல்ல ஒத்துழைப்பை தருவார்கள். கல்வி கற்கும் மாணவர்கள் தங்கள் இலக்கை அடைய கடுமையாக போராட வேண்டியிருக்கும். மாறி வரும் சூழ்நிலைக்கேற்ப தங்களை மாற்றிக்கொள்வது நல்லது. உங்கள் உற்சாகம் தரும் செயல்பாடுகள் மற்றவர்களை கவரும் விதத்தில் அமைய வேண்டும். அரசியல்வாதிகள் தங்கள் மேம்பட்ட செயல்பாடுகளால் மற்றவர்களின் கவனத்தை ஈர்ப்பார்கள். முற்பகல் செய்யும் காரியங்கள் அவை நல்லவையாக இருந்தால் நல்லவையும், கெட்டவையாக இருந்தால் கெட்டவையும் பிற்பகல் உங்களை தேடி வந்து சேரும். நல்லதையே நினையுங்கள். கலைஞர்கள் சிறப்பாக செயல்படுவார்கள். உங்கள் படைப்புகள் வெற்றி பெறும். வாய்ப்புகள் தேடி வரும். வருகின்ற வருவாயை ஆடம்பர செலவுகளாக்கிவிடாமல் வருவாயை முதலீடுகளாக மாற்றிக்கொள்வது நல்லது. இந்த மாதம் இறைவனருள் உங்களுக்கு நல்லபடியாகவே அமையவிருக்கிறது. இந்த மாதத்தில் முருகப்பெருமானுக்கு பாலாபிஷேகம் செய்து வணங்கி வாருங்கள். நற்பலன்கள் மேலும் மேலும் அதிகரிக்கும். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.